ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரான தளபதி விஜய் அவர்கள் இப்போ தீவிர அரசியல்ல இறங்கியிருக்காரு. தன்னுடைய கடைசி படமான ஜனநாயகன் படத்தை முடிச்சிருக்கிற அவரு அடுத்த மாசத்துல இருந்து கள அரசியல்ல பயணம் பண்ண போறாரு. தமிழ்நாடு முழுசுமே அவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள நிர்வாகிகள் ஏற்பாடு செஞ்சுட்டு வராங்க. இந்த நிலையில தான் 2026 தேர்தல்ல விஜய் எங்க போட்டியிட போறாரு அப்படிங்கிற ஒரு முக்கியமான தகவல் வெளியாயிருக்கு. இப்போ அங்கெல்லாம் அவருடைய செல்வாக்கு பத்தின ரகசிய கள ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வரதா தமிழக வெற்றி கழகத்தினர் சொல்லிட்டு வராங்க. தமிழக அரசியல்ல புதிய வரவா தளபதி வந்திருக்காரு. நடிகரா இருந்து ரசிகர் மன்றத்தை மக்கள் இயக்கமா மாத்தி இப்போ அரசியல் கட்சியா உருவாக்கியிருக்காரு. தமிழகம் முழுசுமே கிட்டத்தட்ட 120 மாவட்ட செயலாளர்களை தாவேக்கால நியமனம் பண்ணிருக்காங்க. தொடர்ந்து மாநகரம், நகரம், ஒன்றிய அளவிலான நிர்வாகிகளும் சார்பு அணி நிர்வாகிகளும் நியமனம் செய்யப்பட இருக்காங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்வாதி அப்படின்னு விமர்சனம் எழுந்த நிலையில தான் அதுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா பரந்தூர் விமான நிலைய போராட்ட குழுவினரை சந்திச்சிருக்காங்க தவெக டீம். கோயம்புத்தூர்லயும் பிரம்மாண்டமான பூத் கமிட்டி ஏஜென்ட் ஆலோசனை கூட்டம் அப்படின்னு மாஸ் காட்டியிருந்தாரு தளபதி அவர்கள். தொடர்ந்து ஷூட்டிங்ல கலந்துக்க திண்டுக்கல் போற வழியில மதுரைக்கு வந்த விஜய்க்கு பெரிய அளவுல வரவேற்பு கொடுக்கப்பட்டுச்சு. இத பார்த்து ஏடிஎம்கேவும் டிஎம்கேவும் கொஞ்சம் மிரண்டு போனது உண்மைதான். மதுரையும் கோயம்புத்தூரும் திண்டுக்கலும் கொடுத்த வரவேற்பை பார்த்து உற்சாகம் அடைந்த தளபதி விஜய் அவர்கள் அடுத்ததா காஞ்சிபுரம், மதுரை, நெல்லை மாதிரியான மாவட்டங்கள்ல பூத் கமிட்டி ஏஜென்ட் ஆலோசனை கூட்டத்தை நடத்துறதுக்கு பிளான் பண்ணிருக்காரு. இதுக்கான ஏற்பாடுகளும் தனித்தனியா நடந்துகிட்டே தான் இருக்கு. இந்த விஷயங்கள்லாம் ஒரு புறம் இருக்க, நவம்பர் மாச கடைசியில இருந்து தமிழகம் முழுசுமே 234 தொகுதிகள்லயுமே தளபதி விஜய் அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாரு. தொடர்ந்து தேர்தல் நடக்கும் போதும் ஒவ்வொரு தொகுதியிலையும் அவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறதா சொல்லப்படுது. தேர்தலுக்கான பிரச்சார வியூகங்கள், விஜயுடைய பயண திட்டம் இப்போவே தயாராயிட்டு வரதா சொல்லப்படுது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, விஜய் அவர்கள் எந்த தொகுதியில போட்டியிட போறாரு அப்படின்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பே மக்கள் கிட்ட இருக்கு. தளபதி விஜயை பொறுத்த வரைக்கும் we sentiment அவருக்கு இருக்கு. விஜய் வெற்றி கழகம், விக்கிரவாண்டி மாநாடுன்னு விஜய் தன்னுடைய முதல் பயணத்தை வீன்ற எழுத்துல தொடங்குற பகுதிகளில் இருந்தே ஆரம்பிச்சிருக்காரு. அந்த வகையில தளபதி விஜய் அவர்கள் வர்ற 2026 சட்டமன்ற தேர்தல்ல விழுப்புரம், விக்கிரவாண்டி, விருதுநகர், வேதாரண்யம் மாதிரியான சட்ட தொகுதிகள்ல ஏதாவது ஒண்ணுல போட்டியிடுறது உறுதி அப்படின்னு சொல்லிட்டு வராங்க தமிழக வெற்றி கழகத்தினர். இதுக்கடுத்து 4 தொகுதிகளையும் தளபதியுடைய செல்வாக்கு பத்தி ஆதவ் அர்ஜுனாவுடைய டீம் ஆய்வுல இறங்கியிருக்காங்க. பெண்கள், இளைஞர்கள், மாணவர்கள், வியாபாரிகள் இவங்க கிட்ட எல்லாம் கருத்தும் கேட்கப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாம 18 to 30 வயசு, 30 வயசு டு 40 வயசு, 40 to 60 வயசுன்னு வயசு வித்தியாச ரீதியிலையும் சாதி சமுதாய ரீதியிலையும் பொருளாதார ரீதியிலையும் பல குழுக்கள் கிட்ட விஜய் டீம் சர்வே எடுத்துட்டு வராங்க. இதுல விழுப்புரம், விக்கிரவாண்டி, வேதாரண்யம் இந்த 3 தொகுதிகள்ல தளபதிக்கு அதிக செல்வாக்கு இருக்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த 3 தொகுதிகள்ல நிச்சயம் ஒரு தொகுதியில அவர் போட்டியிடுறது உறுதி அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் தவெக அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.